Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதுல ஒரு துளி அளவுக்கு மட்டும் இருந்தாலே போதும், இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிரடியான பணவரவு நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. நமக்கு உடனடியா பலனை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர் நாம நினைச்சத அப்படியே நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பர். நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்பர். இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு ரெண்டு அற்புதமான ஸ்பெஷலான சேர்க்கைகள் இந்த நாள்ல இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு வருது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இருபத்தி நாலு இருபத்தி நாலுங்கிற ஒரு அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த இருபத்தி நாலுங்கிற ஏஞ்சல் நம்பர் அபரிமிதமான பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பல லட்சம் பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை இன்னைக்கு நமக்கு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாசத்தோட இருபத்தி நாலாம் தேதி, இந்த வருஷம் இருபத்தி நாலு. அந்த வகையில இந்த இருபத்தி நாலு இருபத்தி நாலுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் உகந்த இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்தாலே போதும், தினமும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல பலவிதமான கஷ்டங்கள் நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில இருந்திருக்கும். இப்படிப்பட்ட கஷ்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நமக்கு ஏற்படாம இருக்கிறதுக்கு உங்க பேரை எழுதி இந்த தண்ணீர்ல நீங்க போட்டாலே போதும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் இந்த வருஷத்தோடயே நமக்கு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல எந்த ஒரு பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கை நமக்கு அமையறதுக்கு இந்த சிம்பல் இருந்தாலே போதும்னு சொல்லி ஒரு சிறப்பான பரிகாரம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான தாந்திரீக பரிகாரம் தான். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதாவது நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். எந்தெந்த பிரச்சனைகளுக்கு செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும், அவசர பண தேவை இருக்கிறவங்களும், பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது. அதே மாதிரி அவசர பண தேவை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல செய்யும் போது ஒரே நாள்ல உங்களுக்கு தேவையான பணம் கண்டிப்பா கிடைக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பட்டை பவுடர், சினமன் பவுடர் தேவைப்படும். ரெடிமேடா நமக்கு இப்ப சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குது. நீங்க உங்க வீட்டுல பட்டை பவுடர் வச்சிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன துண்டு பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்த பட்டை பவுடர் இருந்தா போதுமானது. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் ரெண்டு பெஸ்டான டைமை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நேரத்தை பயன்படுத்தும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுல முதல் டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய சுக்கரஹோரை நேரம். இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் இருக்கு. இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. தேவையான பொருளை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் சுக்கிர பகவான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க கட்டை விரலுக்கு கீழே, அதாவது இடது கை லெப்ட் ஹேண்ட்ல கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடை தான் நாம சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம். இன்னைக்கு நமக்கு டூ ஃபோர் டூ ஃபோருங்கிற சேர்க்கை இருக்கிறனால அந்த சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில டூ ஃபோருங்கிற நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இப்படி டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நம்பருக்கு மேல ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பட்டை பவுடரை நீங்க தேய்ச்சி விட்டுருங்க. அந்த நம்பரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Count divine flow twenty four. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Count divine flow twenty four. இந்த ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் சேர்ந்த காம்பினேஷனை இன்னைக்கு நீங்க இருபத்தி நாலு முறை சொல்லணும். இருபத்தி நாலு முறை சொல்லும் போது உங்க கையில எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலுங்கிற நம்பரை நீங்க பார்த்துக்கிட்டே சொல்லணும். இப்ப இருபத்தி நாலு முறை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்குக்கு இருபத்தி நாலு சில்லறை காசுகளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் நாணயம், இப்படி எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கூட இருபத்தி நாலு காசுகளை நீங்க இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காசை உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லி முடிச்சுட்டு அதை இன்னொரு கிண்ணத்துல போடுங்க. அடுத்ததா ரெண்டாவது காசை கையில வச்சுக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லி முடிச்சுட்டு இன்னொரு கிண்ணத்துல இந்த காசை போடுங்க. இப்ப சப்போஸ் உங்ககிட்ட அஞ்சு காசு தான் இருக்கு, நான் எப்படி இந்த பரிகாரத்தை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதற்கான ஆப்ஷனையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க எண்ணிக்கை கணக்குக்காக இப்ப நான் சொல்ல போற பொருள்ல ஏதாவது ஒண்ண எடுத்துக்கோங்க. அதாவது உதிரி பூக்கள், டைமண்ட் கல்கண்டு, கொண்டை கடலை, மொச்சை, கிராம்பு, அப்படி இல்லைன்னா ஏலக்காய். இந்த ஆறு பொருட்கள்ல உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுல இருபத்தி நாலுங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. இப்ப அஞ்சு காசு தான் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லும் போது உங்க கையில ஒரு காசையும் கவுண்டிங்காக நீங்க ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அதையும் உங்க கையில வச்சுக்கோங்க. அதாவது ஒரு காசு ஒரு ஏலக்காய உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை ஒரு தடவை சொல்லிட்டு அந்த காசை இன்னொரு கிண்ணத்துல போடுங்க. இந்த மாதிரி அஞ்சு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த காசு தீந்து போயிருக்கும். ஏற்கனவே நீங்க பயன்படுத்தின அந்த ஐந்து காசுகள் இருக்கு இல்லையா, அதையே திருப்பி பயன்படுத்திக்கோங்க. திருப்பியும் அந்த காசை எடுத்து ஒரு காசை உங்க கையில வச்சுக்கிட்டு எண்ணிக்கை கணக்குக்காக ஆறாவது ஏலக்காய உங்க கையில வச்சுக்கிட்டு கவுண்ட் டிவைன் ஃப்ளோ டுவெண்ட்டி ஃபோருங்கிற நம்பரை சொல்லிட்டு திரும்பியும் அதை இன்னொரு தட்டுலயோ கிண்ணத்திலேயோ வச்சிருங்க. இந்த மாதிரி எண்ணிக்கை கணக்குக்கு இருபத்தி நாலு ஏலக்காயோ அப்படி இல்லைன்னா இருபத்தி நாலுங்கிற எண்ணிக்கையில இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல ஆறு பொருட்கள்ல ஏதாவது ஒன்ன எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எத்தனை காசுகள் இருக்கோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு முறை இந்த ஸ்விட்ச் வேர்டு சொல்றதுக்கு நீங்க யூஸ் பண்ண காசையே திரும்பியும் அடுத்த முறை சொல்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்போ எண்ணிக்கை கணக்குக்காக நீங்க யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான பொருட்களை உடனடியா நீங்க சமைக்கக்கூடிய டப்பால சேர்த்துக்கோங்க.
எப்பயும் போல இந்த பொருட்களை நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். உதிரி பூக்களை வச்சு இந்த சுவிட்ச் வேர்டு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பூக்கள் காஞ்சு போகும்போது அதை எடுத்து நீங்க கால் படாத இடத்துல எப்பயும் போல தூக்கி போட்டுடலாம். அடுத்ததா அந்த சில்லறை காசுகளை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் அதை செலவு பண்ணாம வச்சுக்கோங்க. அதாவது நாளைய நாள் ஃபுல்லா இந்த காசை செலவு பண்ணாம வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க மற்ற செலவுகளுக்கு எப்பயும் போல பயன்படுத்திக்கலாம். இதுல எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. உங்க கையில நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலுங்கிற நம்பர் அப்படியே நைட்டு ஃபுல்லா விட்டுருங்க. காலையில எந்திரிச்சு நீங்க முகத்தை கழுவும் போது உங்க கைகளையும் சேர்த்து, அதாவது அந்த நம்பர் எழுதி வச்சிருக்கிறதையும் சேர்த்து நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.